ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அனாட்டமி ஆஃப் எ ஃபால் அப்படின்னு ஒரு படம். இந்த படம் வந்து best screen play award, original screen பிளேவுக்கு Oscar award வாங்குச்சு. ஆனால் இந்த படத்தை பற்றி ரசிகர்கள் என்ன பேசுனாங்கன்னா, ரொம்ப போருங்க அது, பா உட்கார முடியல, கொலையாக கொல்றானுங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு பேர் இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு லீகல் ட்ராமா ஃபிலிம், ஒரு கோர்ட் ட்ராமா ஃபிலிம் இது. ஸோ கோர்ட் ட்ராமா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் அதை ரசிக்க முடியும் இல்லையா? உங்களுக்கு அது புரியாத போது அது கொலையாக சப்டைட்டிலும் இல்லாமல் நீங்கள் இந்த படத்துக்கு போய் உட்காந்திங்கன்னா இங்கிலீஷாகவே இருந்தாலும் கொலையாக கொள்ளுற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீலே வரும். இந்த படம் அமேசான் ப்ரைமில் தமிழ் டப்பிங்கோடையும் இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் இதை பார்க்கும்போது இந்த படத்தை நீங்கள் இன்னும் ரசிப்பீங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இப்போ அனாட்டமி ஆஃப் ஃபால் வந்து ஒருவேளை இங்கிலீஷ் சப்டைட்டிலோடு வரும்போது நம்மளே கொஞ்சம் தடுமாறி தான் அதை வந்து புரிந்துக்கணும். இப்போ தமிழ் டப்பிங்காக இருக்கும்போது நம்ம டக்கு டக்கு நம்மளால் இன்னொரு யோசனைகளோடு இல்லாமல் நம்ம டக்குன்னு மா உணர்வுகளையும் அந்த முக அமைப்புகளையும் அவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம கூர்ந்து கவனிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதிரி தமிழ் டப்பிங் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இந்த படம் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு ஃபிலிம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து ஜஸ்டின் ட்ரியேட் அவங்க தான் வந்து இயக்கியிருந்தாங்க. அவங்க ஒரு லேடி. அவங்க கூட வந்து கோ ஆத்தராக வந்து ஐ மீன் கோ ரைட்டராக வந்து ஆர்தர் ஹராரி அவர் தான் வந்து எழுதியிருந்தாங்க. இது வந்து ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளேவுக்கான அவார்டு வாங்குச்சு இந்த படம். ரைட், இது என்ன கதை ஏது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்பாக என் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதுதான் மேட்ரு. சாண்ட்ரா ஒயிட்டர், அதன் பிறகு அவருடைய கணவர் சாமுவேல் மெலாஸ்கி, ரெண்டு பேரும் husband and wife. Samuel Melaski and Sandra Voyter ரெண்டு பேருமே வந்து ரைட்டர்ஸ். ஆனால் சாண்ட்ரா ஒயிட்டர் தான் வந்து ரைட்டராகவே எழுதிட்டு இருக்காங்க. பட் சாமுவேல் மெலாஸ்கி அவருடைய சொந்த ஊருக்கு ஒரு தனிமையான இடத்துக்கு பு பொண்டாட்டி பிள்ளையோடு வந்துடுறாரு. புல் அவங்க பையன் பேர் வந்து டேனியல். அவன் வந்து ஒரு நாய் ஒன்று வச்சுருக்கான், அதுக்கு பேர் ஸ்னூப். ரைட், இப்படி இருக்கும்போது இவங்க அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து அதாவது நாவலாசிரியராக இருந்தாலும், அதாவது சாமுவேல் மெலாஸ்கி வந்து நாவலாசிரியர் இருந்தாலும் அவருடைய இடப்பெயர்வு காரணமாக அவர் ஒரு வீட்டை வேறு கட்டிகிட்டு இருக்காரு. அது வேறு பாதியில் இருக்குது, கடன் பிரச்சனைலாம் இருக்குது. மீன்வாயில் வந்து ஒய்ஃப் வந்து நிறைய புத்தகம் எழுதி அவங்க ஃபேமஸாக வேறு ஆகிட்டு இருக்காங்க. நம்மளால் கடனை கட்ட முடியல. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய சண்டை எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட சண்டை வந்துகிட்டே இருக்குது. அது பையனுக்கும் தெரியும். பையனுக்கு வந்து பிரச்சனை என்னென்னா, கண்ணு வந்து அவனுக்கு வந்து தெரியாது.
அவன் வந்து என்ன சொல்கிறது, பார்வை குறைபாடு கொண்ட பையன் அவன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சண்டையின் பொழுது இந்த பையன் என்ன பண்ணுறான், நாயை கூட்டு வெளியே போயிட்டு வரான். திரும்பி வரான், அவங்க அப்பா ரத்த வெள்ளத்தில் செத்து கிடக்கிறாரு. ஓகேவா? செத்து கிடக்கிறாரு. இதன் பிறகு அந்த அது கொலையா இல்லை தற்கொலையா இல்லை விபத்தா, இந்த மூணு விஷயம் இருக்கு இல்லையா? இதில் நம்ம சாமுவேல் மெலாஸ்கியுடைய ஒய்ஃப் சாண்ட்ரா ஒயிட்டர் மேலே சந்தேக புள்ளி எழுது. அதுலேருந்து அவங்க வெளியே வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. இதெல்லாம் இப்போ நான் சொன்னதில்ல, அந்த விபத்து, கொலையா, தற்கொலையா எல்லாமே வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். அதன் பிறகு இது கோர்ட் ட்ராமாவில் கேள்விகளுக்கு மேலே கேள்விகள், அப்போ என்னென்ன விஷயம்லாம் வெளியே வருது அப்படின்றதான் படத்துடைய சுவாரஸ்யமே. உண்மையிலே இந்த படம் பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி எழும். அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றி. சாண்ட்ரா ஒயிட்டர் உண்மையாலுமே அப்பாவியா இல்லை கொலையாளியா, இதுதான் அங்கே எழுக்க எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. சாண்ட்ரா ஒயிட்டரா வந்து சாண்ட்ரா ஹூலர் ஃபண்டாஸ்டிக்காக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. சின்ன சின்ன உணர்ச்சிகள், அதுவும் மிக முக்கியமாக கோர்ட்டில் அவங்க கேள்வி கேட்கும்போது அதுக்கான பதில்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அடுத்தது கோர்ட், அதாவது நம்ம சாண்ட்ரா ஒயிட்டருக்கு வக்கீலா வின்சென்ட் ரான்சி, அவர் தான் வந்து ஸ்வான் அருள்வாள், அவரும் சூப்பராக பண்ணியிருந்தார். மிக முக்கியமாக தன்னுடைய கட்சிக்காரரை எப்படிலாம் காப்பாற்றலாம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. படத்தை வந்து கேள்விகளால் கேட்டு குழப்பமடைய வைக்கிறதுல ப்ராசிக்யூட்டராக வந்து ஆண்டனி ரெய்னர்ஸ் சூப்பராக பண்ணியிருந்தார். முக்கியமாக அந்த ஆள் கேள்வி கேட்கும் போதெல்லாம் டே என்னடா எப்படிடா இப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறன்ற மாதிரி இருந்தது. எல்லாத்த விட இந்த படம் முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய கேள்விகள் எழும். அந்த குழப்பத்தை உங்ககிட்டயே ஒப்படைச்சது தான் அந்த படத்துடைய பெரிய பலமாக நான் பார்க்குறேன். அதில் ஒரு டயலாக் ஒன்று வரும், நான் ஏன் அந்த பையன் சொல்லுவான், நான் கூட பயந்துட்டேம்மா, நீ இல்லை நீ வந்துருவ அப்படின்ட்டுன்னுவான். அதுக்கு அவ சொல்லுவா, நான் கூட பயந்துட்டேன் இங்கே வரணுமா அப்படின்ட்டு. இந்த கேள்வி எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் என்னென்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கும். அது அப்படி அந்த அளவுக்கு அதை முடிச்சிருப்பாங்க. அது நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும். இந்த குழப்பங்களுடைய படம் முடிகிறது அப்படின்னு இருக்குல்ல, மெமரிஸ் ஆஃப் மர்டர்லேருந்து நிறைய படங்கள் அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு குழப்பமாக இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இதில் நீங்கள் டேக்அவே அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு கொலை செய்யப்பட கொலையோ தற்கொலையோ நடக்குது. இதை அறிவியல் பூர்வமாக அவன் இப்படி விழுந்தா இப்படி விழுந்திருப்பான், அவனை தள்ளி விட்டுருந்தாங்கன்னா இப்படி விழுந்திருப்பான்ற மாதிரி அதை ஸ்கெட்ச் போடுறாங்கல்ல, அதெல்லாம் செம்ம. அது மட்டும் கிடையாது, அந்த ரத்த துளிகள் எங்கே பட்டு எப்படி நடந்திருக்கும், எப்படி தெரிச்சிருக்கும், சரி அப்போ அந்த ரத்த துளிகள் அப்போ அங்கே அப்படின்னும் போது அதுக்கான இயற்கை விஷயங்கள்லாம் என்ன ஆச்சு, எதனால் அது வந்து அந்த கிரைம் கிரைம் சீன்ஸில் வந்து அதெல்லாம் மாறிச்சுன்றதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. மிக முக்கியமாக இது தமிழ் டப்பிங்கிறதுனால தான் இதை வந்து இன்னும் ரசிக்க முடியுதுன்னு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இது ஒன்று. அடுத்தது What is a minus point அப்படின்னா எனக்கு இந்த மைனஸ் பாயிண்ட்டே இல்லை. ஏன்னா மிக சிறப்பாக நேர்த்தியாக எழுதப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளே இது. ஒரு திரைப்படத்திற்கான ஒரு டவுட்ஃபுல் அவங்க ஆர்டிஸ்ட்டு அவங்க என்ன ரியாக்ஷன் ஆகலாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து அது எப்படி சொல்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே இருந்தாலும் பொறாம உள்ளார வந்துட்டுனா முடிஞ்சது கதை அப்படின்றத இதில் எடுத்துக்கலாம். What is the conclusion rating? Award வாங்கியிருக்கு. இதை நீங்கள் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னாலும் நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ் டப்பிங்காக இருக்கானா உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கோட்ராமா பிடிக்கும்னா அந்த ப படத்தை மிஸ் பண்ணாதீங்க. அஞ்சுக்கு இந்த படம் வந்து நாலு. காரணம் என்னென்னா கிளைமேக்ஸை உங்கள் பார்வைக்கு எடுத்துன்னு போய் விடுறது தான் இந்த படத்துடைய பெஸ்ட்டாக நான் பார்க்குறேன். உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குல்ல, சரியா தப்பான்ற, அதுக்கேற்ற மாதிரி சரின்னா சரி தப்புனா தப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துன்னு போய் விட்டது தான் இதோடைய பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைலாக்ஸ்க்கு உதாரணம், மேக்கிங்க்கு உதாரணம் அதுதான். ஸோ வேற என்ன, இந்த மாதிரி சமீபத்தில் பார்த்த படங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.